ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுகிறாய். ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வல் வரவில்லை என மட்டும் வருந்தாதே. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். கவலைப்பட்டால் மனம் நொந்து போய்விடும். மகிழ்ச்சியாகவே இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என் செல்லமே. பொறுமையாக இரு, மனம் தளராதே. உன்னை வழி நடத்தும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? எதற்கெடுத்தாலும் காரணங்களை ஏன் செல்லமே அடுக்கிக் கொண்டே போகிறாய்? ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதற்கான அர்த்தங்களை முதலில் உட்கார்ந்து பொறுமையாக யோசனை செய். காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன் இருக்கிறது சொல் பார்க்கலாம். என்றைக்கும் காரணங்களை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்தது என்று சரித்திரத்தில் இல்லவே இல்லை. காரணங்களால் உனக்கான நிம்மதி குலைந்து போகும். புரிகிறதா? காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே கேட்கிறாய்? காரணங்கள் மூலம் இது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும் உனக்கு. அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டும் யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உனது வாழ்க்கை இருக்க முடியும். அதற்கு பதிலாக இப்படி மாற்றி யோசனை செய்து பார், நினைத்துப்பார். என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் நிச்சயமாக சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி காண்பாய். உன் மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் எண்ணிக்கொண்டு அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமித்து செய்து உன் நிம்மதியை வாங்கிவிடுகிறது. உன் குண நலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்துவிட வேண்டும்.
என் செல்லப்பிள்ளை, நீ சிக்கல்களில் சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த முருகப்பெருமானிடம் முழுமையாகச் சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டையானால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உன் அழிவைக் கண்டு உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்களோ போல் நடிக்கும் நண்பர்களோ தான் உன் கூடவே தான் இருப்பார்கள். நல்லவர் போல் பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்வுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகின்றோம். உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் இருக்கின்றார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. மற்றதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது எனது பொறுப்பல்லவா? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். பயந்து விடக்கூடாது. அதில் இருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை நீ அதுவே உன்னை வீழ்த்தி விடும். ஆகவே ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையை நிச்சயமாக நான் அறிகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையும். கவலைப்படாதே. சில நேரங்களில் முருகா, பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்ந்து வருகிறேன். என்னை மீட்பவர் யாருமே இல்லை என்று புலம்பித் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நடப்பதையெல்லாம் பார்த்தால் இனி இது எங்கே எப்போது நடக்கப் போகிறது, எல்லாம் முடியப் போகிறது என்று நீ விரக்தி அடைந்த விஷயத்தை என்னுடைய அற்புதங்களை புகுத்தி சர்வசாதாரணமாக சர்வ நிச்சயமாக சடுதியில் உனக்கு நிறைவேற்றி தந்து உன்னை துள்ளி குதிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியுடன் அந்த திருநாளை எதிர்பார்த்திரு. எப்போது எனது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. ஆகவே இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த முருகப்பெருமான் அன்புடன் நிச்சயமாக நான் உன்னையும் பாதுகாப்பேன். இதோ நீ தேடிச் சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும் பார் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. மனம் புண்ணாகி போனதே என மட்டும் வருந்தி விடாதே.
என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ உனக்கு வேண்டியதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு ஆவலுடன் என்னை பார்க்க வரும் நாளை நிச்சயமாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிரு. உனக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு விதத்தில் அருள்பாலிப்பேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? என் செல்லப்பிள்ளை, நீ வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ்ந்து மகிழ்வதற்காகவும் தான் இந்த முருகப்பெருமான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் மட்டும் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நிச்சயமாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் உனக்கு. இனி உன் வாழ்க்கையில் சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். என் பாதங்கள் நீ சிந்திய கண்ணீர் நிச்சயமாக அது வீண் போகாது. உன் அனைத்து துன்பங்களிலும் இருந்தும் விடுபட செய்யப் போகிறேன். நீ நினைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள ஆயிரம் வழிகள் உள்ளது வாழ்வில். ஆனால் ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை என்று ஒன்று இருந்தால்தான் நன்மையும் தீமையையும் உன்னால் அறிய முடியும். புரிகிறதா? நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். நிச்சயமாக கன நேரத்தில் உயர்ந்து உன்னை உச்சி நிலைக்கு கொண்டு செல்வேன். ஆகவே கவலைப்படாமல் என்னுடைய பாதத்தில் சரணடைந்த உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய தீராத பிரச்சனை தீர்ந்து மிகச் சோர் மிக சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம், கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனக்கு நிழலாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்காக உன்னை கலங்கக்கூடாது? மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே நான் என்றுமே விரும்புகிறேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்து உள்ளது. நிராகரித்து விடாதே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.